அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 465வது நாளை அடைந்திருக்கிறது. யூதர்களின் கைகளில், சியோனிஸ்டுகளின் கைகளில் இருந்து, யூதர்கள் என்று சொல்லக்கூடாது, ஏனென்றால் அவர்கள் இப்பொழுது இஸ்ரேலுக்கு எதிராக இருக்கிறார்கள். சியோனிஸ்டுகளின் கைகளில் இருந்து பலஸ்தீனை மீட்கின்ற போர். இதில் நேற்று நான் உங்களிடத்திலே ஒரு செய்தியை சொன்னேன். பெய்த் ஹானோன் ஒரு நெட்சாரிம் உருவாக்குவதற்கு இஸ்ரேல் முயற்சி செய்கிறது என்று. ஆனால் நேற்று நெட்சாரிம் அந்த பெய்த் ஹானோனில் வாங்கிய அடியில் இனிமேல் அந்த பக்கம் திரும்ப முடியாது என்ற அளவுக்கு இருக்கிறது. முதல் முதலில் ஒரு பில்டிங், அதுக்குள்ளால இருந்த இஸ்ரேலிய இராணுவத்தினர் 65 பேரை ஒரே அடியாக குண்டு வைத்து தகர்த்து நாசமாக்கி இருக்கிறார்கள். ஹெலிகாப்டர்ஸ் பறந்து பறந்து பிணங்களையும் காயம்பட்டவர்களையும் எடுத்து சென்று கொண்டு இருக்கிறது. இன்னும் முடியவில்லை. அடுத்தது பெய்த் ஹானூன் ரெண்டாவது அட்டாக். ஒரு கமாண்டரும் அவரோடு வந்த ஃபைட்டர்ஸும் நேருக்கு நேர் யுத்தத்தில் இறந்திருக்கிறார்கள். அதை இஸ்ரேலிய ஊடகம் இந்த ரெண்டு தாக்குதலையும் ஒத்துக்கொள்கிறது. அடுத்தது ஒரு வீட்டை தகர்த்திருக்கிறார்கள். அந்த வீடு இருந்தது எத்தனை பேர் என்று தெரியவில்லை. கடைசியில் ஃபைனலி 5 கில்ட் என்று இஸ்ரேலிய இராணுவம் அறிவித்திருக்கிறது. இதுவும் பெய்த் ஹானூனில் நடந்ததுதான். அடுத்தது பெய்த் ஹானூனில் Z1 channel 12 சொல்லுது, இஸ்ரேலுடைய ஒரு சிறப்பு படைப்பிரிவு இதுவரைக்கும் 465 நாட்களாகவும் அது பேசப்படவில்லை. Z1 Sayeret Nahal brigades என்ன ஒரு பிரிகேட்ஸ். இவங்க வந்து உளவு பார்க்கக்கூடிய, இஸ்ரேலுக்காக உளவு பார்க்கக்கூடிய, காசாவின் பகுதிகளை உளவு பார்க்கக்கூடிய ஒரு பிரிவு. இந்த பிரிவை சார்ந்தவர்கள் ஒரு கட்டடத்தில் தங்கியிருந்திருக்கிறார்கள். வழக்கம் போல போராளிகள் ஒரு தாக்குதலை நடத்திவிட்டார்கள். அந்த தாக்குதலின் விளைவாக 17 பேர் காயம்பட்டிருக்கிறார்கள். 13 பேர் அதில் மிகவும் சீரியஸான கண்டிஷனில் இருக்கிறார்கள் என்று இஸ்ரேலிய ஊடகம் சேனல் 12 அறிவிக்கிறது. அடுத்தது இதே பெய்த் ஹானூனில் இன்னொரு பெரிய தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அதில் 8 இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிந்திருக்கிறார்கள், 10 பேர் காயம்பட்டிருக்கிறார்கள். இதையும் இஸ்ரேலிய மீடியா ஒத்துக்கொள்கிறது. நேற்று மட்டும் ரஃபா உட்பட நடந்த தாக்குதலில் 200 பேர். இப்போ லேட்டஸ்டான தகவல் என்னன்னா, இந்த பெய்த் ஹானூன் அது மாதிரி ரஃபா அதையும் முடிச்சிருவோம். ரஃபாவில் சபூரா கேம்புங்கிற கேம்பில் சென்ட்ரல் ரஃபாவில் இருந்து உள்ள இடம், அதை தாக்கியிருக்கிறார்கள் போராளிகள். பலர் இறந்திருக்கிறார்கள். அங்கே கடைசி இஸ்ரேலிய இராணுவத்தின் பிணம் விழும்போது நேற்று விழுந்த 150வது பிணம் என்று ஹமாஸ் அறிவிக்கிறது. இஸ்ரேலிய ஊடகம் குறைத்து சொல்லுகிறது, அவ்வளவுதான். அடுத்தது ரஃபால ஒரு இன்ஃபென்ட்ரி ஃபோர்ஸு, இதை ஒத்துக்கிட்டாங்க. இன்ஃபென்ட்ரி ஃபோர்ஸு, அதாவது காலால் படை வந்து கொண்டு இருக்கும்போது அதை தாக்கி இருக்கிறார்கள். 25 பேர் இறந்திருக்கிறார்கள். ரெஸ்கியூக்கு 2 ஜீப் வந்திருக்கு, அதையும் அழகாக அழித்திருக்கிறார்கள். இந்த அழிவுகளெல்லாம் எவ்வளவு எளிதாக அவர்களால் நடத்த முடிகிறது என்பதை ஒரு இஸ்ரேலிய இராணுவத்தினை சார்ந்த ஒரு கமாண்டர் நேற்று பேட்டியில் கொடுத்துருக்கான். எங்களை எங்கே கொண்டு நெத்தன்யாகுவும் எங்கள் இராணுவ அமைச்சரும் சண்டை போட வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், காசாவினுடைய ஒரு அங்குலம் நிலங்கூட ஹமாஸோடைய பார்வையில் இல்லாமல் அல்ல. அவர்கள் எல்லா இடமும் நமக்கு புரிகிற பாணியில் சொன்னால் சிசிடிவி போன்ற கேமராக்கள், அதே போல் கண்காணிப்புகளை வைத்திருக்கிறார்கள். நாம் அவர்களுக்கு தெரியாமல் எங்கும் ரெஸ்ட்டும் எடுக்க முடியாது, எந்த வீட்லையும் உட்கார்ந்து கூடி கலந்தாலோசிக்க முடியாதுங்கிற அளவுக்கு இருப்பதனால் எல்லா இடங்களையும் தெரிந்துவிட்டு நாம் கடைசி இராணுவத்தினர் கூட வந்து தங்குற வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருந்து இனி இவ்வளவுதான் மேக்சிமம். இப்போ நம்ம தாக்குதலில் நம்ம யூஸ் பண்ணுற அந்த ஆயுதத்துக்கு மேக்சிமம் பெனிஃபிட், முழுமையான பலன் கிடைச்சிரும், அதிகமான பலன் கிடைக்கும் என்று தெரிந்த பிறகு தாக்குகிறார்கள். அதனால்தான் இவ்வளவு அழிவுகள் என்று சொல்லியிருக்கிறார். அப்போ ரஃபாலையும் நேற்று பயங்கரமான ஒரு தாக்குதல். ரெஸ்கியூ டீம் எல்லாம் வரவே முடியலங்கிறாங்க. பிளேன் தான், நேர பிளேனில் வந்து போகிறாங்க. பிளேனு தாழ்ந்து வரும்போது தாக்குகிறார்கள், யூஸாகவே இல்லாமல் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அதே போல் நார்தன் காசால இஸ்ரேலிய ஊடகம் சொல்லுது, நார்தன் காசா என்று மட்டுமே சொல்லுது. ஃபயர் ஒரு பில்டிங்கில் போய் தங்கி இருந்திருக்காங்க, அதை அடித்து உடைச்சிருக்காங்க. பில்டிங் இன்னைக்கு வரைக்கும் எரிஞ்சிட்டு இருக்கு, இன்னும் அணைக்க முடியலை. எங்கே குளிர் பிரதேசம், மழை சீசன் இப்போ தான் நின்று இருக்கு. இந்த குளிர் பிரதேசத்தில் இப்படி இதுக்கெல்லாம் உபயோகப்படுத்துறது என்னன்னா, இஸ்ரேலுடைய இராணுவம் குண்டு போட்டு அது வெடிக்காமல் இருந்தால் அதில் உள்ள எக்ஸ்ப்ளோசிவ்ஸை எடுத்து டெவலப் பண்ணி அதில் உள்ள வெடிபொருட்களை எடுத்து அவைகளை வளர்ச்சி அடைய செய்து தாக்குகிறார்கள். பெய்த் ஹானூனில் இருந்து எங்கே நெட்சாரிம் அமைக்க போனோம்னு சொன்னானோ அந்த பெய்த் ஹானூனில் இருந்து நேற்று ராக்கெட்டுகளை காசா வளாகத்துக்கு அனுப்பியிருக்கிறார்கள். நேட்டிவ் ஹா அன்சாராங்கிற இடத்துக்கு நாலு ராக்கெட்டு. இப்போ காசா வளாகத்தை ஒரு குடியிருப்பு கூட இல்லாமல், செட்டிலர்ஸ் கூட இல்லாமல் காலி பண்ணிட்டாங்க. அவ்வளோ பில்டிங்கையும் எரிச்சிட்டாங்க. அபு உபைதா நேற்று எல்லாத்தையும் சம்மரைஸ் பண்ணி ஒரு அறிக்கையை விட்டிருக்கிறார். அதில் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், இஸ்ரேலிய ஊடகம் 40 மிகவும் குறைவாகவே எல்லா தோல்விகளையும் சொல்லுகிறது. நாங்கள் புதிதாக வலுப்பெற்றிருக்கிறோம், எங்களை எதுவுமே செய்ய முடியாது, அழிக்க முடியாது, நாங்கள் அவர்களை அழித்து விடுவோம் என்று சொல்லியிருக்கிறார். இதனிடையே அல் மயாதீன் ஒரு செய்தியை சொல்லுது. யஹ்யா சின்வாருடைய உடன் பிறந்த சகோதரன் தம்பி என்ன செய்கிறார் என்று சொன்னால், ஆயிரக்கணக்கில் இளைஞர்களை ரெக்ரூட் பண்ணி டனல்ஸு கீழே பயிற்சி கொடுத்து கொண்டே இருக்கிறார். அதை வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் எப்படி இன்டர்பிரேட் பண்ணுதுன்னா, எப்படி சொல்லுதுன்னா, யஹ்யா சின்வருடைய தம்பி தான் இப்பொழுது எல்லாருடைய அந்த ஷஹீத் வீரமகன் யஹ்யா சின்வர் ஷஹீதோடைய தம்பி தான் இப்பொழுது இந்த யுத்தத்தை கோஆர்டினேட் பண்ணுகிறார். அவர் யஹ்யா சின்வரை விட மிக நன்றாகவே இதை நடத்துகிறார் என தெரிகிறது. ஏனென்று சொன்னால் இஸ்ரேலிய இராணுவம் அவ்வளவு அழிவுகளை எதிர்கொள்கிறது என்று சொல்லியிருக்கிறார். அதன் பிறகு ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், ஹாஸ்டேஜஸில் 94 பேர் தான் உயிரோடு இருக்காங்க. இப்போ இடையில நடந்த தாக்குதலில் 34 பேர் இறந்து இருக்கிறார்கள். அதனால் 60 பேர் தான் உயிரோடு இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை இஸ்ரேலிய மீடியாக்கள் சொல்லுகிறது. அதனால் இப்போ எக்ரிமெண்ட் போடலைன்னா ஒருத்தரை கூட கொண்டு வர முடியாது என்று இஸ்ரேலிய ஊடகம் சொல்லுகிறது. இது ஹமாஸ் தரப்பு அல்ல. ஆனால் ஹமாஸ் 2 நாளைக்கு முன்னாடி ஒரு அறிவிப்பை செய்தார்கள். அந்த அறிவிப்பில் என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், பல கைதிகள் காணாமல் போய்விட்டார்கள், அழைத்து வந்தவர்கள் காணாமல் போய்விட்டார்கள் என்று சொன்னார்கள். அன்றுதான் 2 தகப்பனும் மகனும் 2 பணங்களை தேர்ந்தெடுத்தார்கள். இப்போ இவன் இன்னைக்கு கையெழுத்து போட்டால் இந்த 60 பேராவது மிஞ்சுவாங்க. இல்லை இவன் தொடுத்து தாக்கிக்கிட்டே இருந்தால் ஒன்றுமே மிஞ்சாது, இவனுக்கு அந்த வேலையே இல்லாமல் போயிடும். ஆனால் இப்போ வேற வழி இல்லை, அவன் கையெழுத்து போட்டு ஒப்பந்தத்தை ஒத்துக்கொள்ள வேண்டும் என்று எந்த அளவுக்கு வந்திருக்கிறது என்றால், இன்று செவ்வாய்க்கிழமை ஒருவேளை போர் நிறுத்த ஒப்பந்தம் அறிவிக்கப்படலாம் என்ற அளவுக்கு வருகிறது. இதில் இஸ்ரேலிய இந்த நெட்சாரிம் பாருங்க, நெட்சாரிம்ல இருந்து எல்லா படைகளையும் திரும்ப வாங்குறான். கான்ரேடியா என்ன சொல்லுதுன்னா, நத்தியானுக்கு ஒத்துக்கிட்டான், ஒரு முழு சரண்டர் தான் இருந்தாலும் ஒத்துக்கிட்டான். அதனால தான் அவன் நெட்சாரிம்ல இருந்து எல்லா படைகளையும் பின்ன வாங்குறான். நெட்சாரிம்ல படைகள் இருக்க வாய்ப்பில்லை, அவ்வளவு ஆயுதமும் எடுத்து சென்று விட்டார்கள். இப்போ பைத் ஹானூன்ல நெட்சாரிம் அமைப்பேன், ஒரு ஜங்ஷன் அமைப்பேன் வந்தான். நேற்று அடித்த அடியில் அதுல இருந்து ஓடி இருக்கான். ஜபாலியாலையும் பயங்கரமான தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அதன் பிறகு இஸ்ரேலு அவனுடைய பங்குக்கு ஏதாவது செய்யணும்ல, அப்பாவிகளை கொலை செய்வதை தொடர்ந்து செய்து கொண்டு இருக்கிறான். நேற்று வரைக்கும் 46,584 பேர் ஷஹீதாக இருக்கிறார்கள். நேற்று 71 பேர் அதிகமாக ஷஹீதாக இருக்கிறார்கள். 1,09,731 பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். இது எங்கெல்லாம் அவர்கள் நடத்தின தாக்குதல், தெல்லல் ஹவால ஒரு தாக்குதல், நுசிரத்து கேம்பு, நுசிரத்து பீச் கேம்ப் ஒன்று இருக்கு, அதை கப்பலில் வந்து தாக்கியிருக்கான். சலாவுதீன் ஸ்கூலு அது ஒரு அகதிகள் முகாமாக செயல்படுது. அந்த அகதிகள் அந்த ஸ்கூலுக்கு மேலே குண்டு போட்டிருக்கான். இப்படி அப்பாவிகளை கொலை செய்வதை தன்னுடைய கோபத்தை காட்டுவதற்கு, ஆனால் அந்த பணங்களை காட்டி தன்னை காப்பாற்றிக் கொள்ளலாம் என்று நினைக்கிறான். ஆனால் இப்பொழுது முடியவில்லை. பைடனுடைய நெகோசியேட்டரும் கையெழுத்து போட்டா, நான் பதவி விலகிறதுக்கு முன்னாடி நான் காசால போர் நிறுத்தத்தை கொண்டு வந்துட்டு தான் வெளியே போனோன்னு வேணுங்கிறான். நத்தியானு இங்கே பாரு, நத்தியானுக்கு எப்படியெல்லாம் ட்ரம்ப் நத்தியானுவை எப்படியெல்லாம் அவமானப்படுத்த முடியுமோ அப்படியெல்லாம் அவமானப்படுத்துகிறான். முதல்ல அவன் பதவியேற்பு விழாவுக்கு கூப்பிடலை. ரெண்டாவது ரொம்ப கேவலமான வார்த்தையை பேசின, ரெண்டு கேவலமான வார்த்தை, அதை நம்ம திரும்ப திரும்ப சொல்லுறதுக்கு நம்ம சேனல் தரத்துக்கு சரியாக வராது. அந்த இதை ரெண்டு தடவை அதே ட்வீட்டை திரும்ப திரும்ப போட்டிருக்கான். யார்? ட்ரம்ப். இவ்வளவு கேவலமாக அது அவரை நத்தியானுவை நடத்துவதால் இனி ட்ரம்ப் உதவி செய்ய மாட்டான் என்ற முடிவுக்கு வந்திருக்கான். இங்கே அள்ளிட்டு வரக்கூடிய பணம் இதில் இதெல்லாம் அவனை போர் நிறுத்தத்தை நோக்கி இழுத்து தள்ளுகிறது என்று சொல்கிறார். இதில் ஒரு ப்ரூடண்டான ஒரு அறிக்கையை, அதை உண்மையிலே இஸ்ரேலுக்கு மேலே அக்கறை உள்ள ஒரு அறிக்கையை இஸ்ரேலின் எதிர்க்கட்சி தலைவர் லாபிட் வந்து சொல்லியிருக்காரு. என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? யோ, நீ ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி கையெழுத்து போட்டால் ஒரு 100 சோல்ஜர் நம்மளுடைய இராணுவத்தினர் உயிர் காப்பாற்றப்படும் போல தெரிகிறது. நீ அந்த இராணுவத்தை பின்னாடி வரமாட்டேன் முன்னாடி வரமாட்டேன், அவனுக்கு வந்து ஓவர் டைமாக வேலை கொடுத்து மனம் பேதலிச்சவனுக்கு, நேற்று நான் சொன்னேன், மனம் பேதலிச்சவனுக்கு சைக்காலஜிக்கல் ட்ரீட்மெண்ட் தேவைப்படுது, அதை கொடுக்கல. நான் 28 பேர் சூசைடு பண்ணியிருக்கான். அவன் சூசைடை நோக்கி போயிட்டு இருக்கான் இன்னும் நேற்று சொன்னான், அது சூசைடாகவே முடிஞ்சு போச்சு. இப்போ லேபிட் என்ன சொல்லியிருக்கேன்னா, என் நத்தியானுக்கு பதவி தானே வேணும், உன் கூட இருக்கக்கூடிய அந்த சோமர்சிட்டும் இந்த பென்கர் ரவுடி பென்கரும் உங்க ஆட்சியை கவுத்துறா, நீ பயப்படாத லேபிட், நான் எதிர்கட்சி தலைவன் சொல்கிறேன், நான் ஒன்று ஆதரிப்பேன், நீ தொடர்ந்து ஆட்சியில் இருக்கலாம், சீஸ் ஃபயரில் கையெழுத்து போடு, அந்த ஹாஸ்டேஜஸை கொண்டு வா, நமது இராணுவத்தினர் சாவுறதை நீ முதல்ல நிறுத்து, இங்கே ஏகப்பட்ட லாஸு, எக்கச்சக்கமான நஷ்டத்தை ஹிஸ்புல்லாவும் கொடுத்தது. இப்போ ஹூத்திஸ் காசா போராளிகள் இவங்கெல்லாம் நடத்தி இஸ்ரேலை சின்ன பின்னமாக்கி வச்சுருக்காங்க. அதனால் நீ இங்கே திரும்பிப்பார், இஸ்ரேலை திரும்பிப்பார், நீ இஸ்ரேலை காப்பாற்றல அழிச்சிக்கிட்டு இருக்க, நீ பதவியில் இருக்கே, நான் உதவி செய்கிறேன்னு சொல்லியிருக்காரு. நான் வந்து ஆதரவை, நான் உனக்கு ஆதரவு தருவேன், உன்னுடைய சப்போர்ட்டர்ஸ் ரெண்டு பேரும், கூட்டணியில் உள்ள கட்சி ரெண்டு பேரும் உன்னை கவுழ்க்கலாம்னு நினச்சா கூட என்னுடைய சப்போர்ட் போதும்னு சொல்லியிருக்காரு. இது ரொம்ப அருமையான ஒரு சஜஷன். அதனால் நீ இதில் கையெழுத்து போடு, உனக்கு பதவி தானே வேணும், நாங்கள் வரமாட்டோம், லிக்விட் பார்ட்டியே இரு, நீ இருந்தாலும் சரி வேற எவனா வச்சாலும் சரி நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோன்னு சொல்லியிருக்கான். இப்போ கிவாத்தி பிரிகேட்ஸ்னு ஒரு பிரிகேட்ஸ் இருந்து பாருங்க, அதில் 80% அழிஞ்சிருக்கேன்னு லேப்பிட்டு சொல்கிறார். 80% அழிச்சிருக்காங்க இந்த போராளிகள். நீ என்ன 465 நாளா அவன் மறு உரு பெற்று உன்னை தாக்குறானே தவிர ரஃபா போச்சு, பிலடெல்பியா போச்சு, டெட்சாரியும் போச்சு, என்னடா இனிமே அங்கே சண்டை. நேற்று அந்த இஸ்ரேலிய இராணுவத்தினர் கேட்டிருந்தாங்க பாருங்க, what purpose you are in காசான்னு, அது அப்படியே நிற்கிறது. அதன் பிறகு நம்ம ஹிந்து ரஜப் குரூப்பு இத்தாலியில் ஒரு இஸ்ரேலிய இராணுவ தளபதி ஓய்வு எடுத்துக்கிட்டு இருந்திருக்கான். அவன் யாருக்கும் தெரியாமல் he was ஹைடிங்னு சொல்கிறாங்க, ஒளிஞ்சு இருந்திருக்கான். ஒரு ரகசிய கூட்டத்தில் கலந்துக்கிட்டு இருக்கான். அவனை கண்ட உடனே ஒரு பெட்டிஷனை போட்டு அவனை அரெஸ்ட் பண்ணுறதுக்கு இத்தாலியினுடைய நீதிமன்றத்தில் உத்தரவு வாங்கியிருக்கிறாங்க. அவங்க துரத்துதல் இருக்க, அதுதான் உலகத்திலே எனக்கு பெரிய சாதனையாக தெரியும். போராளிகள் போராடுறாங்க, சரி, நிறைய அதுக்கு தரக்கூடிய விலை நம்மளால் தாங்க முடியல. இருந்தாலும் இந்த ஹிந்து ரஜப் குரூப்பு நீ தப்பிக்கவே முடியாதுன்னு அவன் போகிற இடமெல்லாம் போகிறாங்க பாருங்க, அதுதான் மிகப்பெரிய சாதனையாக தெரிகிறது. அடுத்தது நம்ம ஹூத்திஸுக்கு வந்தால் அவங்க அடுத்தது நம்ம வெஸ்ட் பேங்குக்கு வருவோம். வெஸ்ட் பேங்கில் ஒரே அமர்கலம் தான், ஒரே சண்டை, போராளிகள். பாலஸ்தீன் அதாரிட்டி என்னெல்லாம் செய்து பார்க்குறா, ஒன்றும் நடக்கலை. அதனால் வெஸ்ட் பேங்கில் என்ன நடந்துங்கிறத நான் காசாவை மாதிரி விரித்து சொன்னோம்னா அது ரொம்ப அதிகமாக போயிடும். ஒரு நட்சல்ல தான் நம்மளுடைய வைகரை ஆசிரியர் குழு நமக்கு தந்திருக்கிறது, அதை சொல்லுகிறேன். வெஸ்ட் பேங்கில் அல் அக்ஸா பிளட்ல டோட்டல் ஆப்ரேஷன் நேற்று மொத்த தாக்குதல் 13. அதுக்கு பிறகு ஆர்ம்டு கிளாஸஸ் அண்ட் ஷூட்டிங், ஆயுதங்கள் எடுத்து நேருக்கு நேர இஸ்ரேலிய இராணுவத்தோட மோதினது. அதுக்கு பிறகு இஸ்ரேலிய இராணுவ முகாமில் சேர்ந்து உள்ள நுழைந்து புகுந்து சுட்டு தள்ளினது, அது ஒரு இன்சிடென்ட் தான். எத்தனை பேர் இறந்தாங்கிறத சொல்லலை. அடுத்தது எக்ஸ்ப்ளோசிவ் டிவைசஸ், இஸ்ரேலிய படைகள் ஜெனீனை ஆக்கிரமிக்க வரும்போது இடையில கன்னி வெடிகளை வச்சு வெடித்த சம்பவம் ஒன்று. கான்ஃப்ராண்டிங் வித் செட்லர்ஸ், செட்லர்ஸ் அடித்து விரட்டுறாங்க. அவங்க இப்போ ஆக்குபைடு பேலஸ்ன்னு சொல்லக்கூடிய ஏரியாவில இருந்து வெளியில் போயிட்டு இருக்காங்க. கான்ஃப்ராண்டிங் செட்லர்ஸ் 2. அடுத்தது ஷூட்டிங் செட்லர் வெஹிக்கிள்ஸ், அதாவது வந்தேரிகளின் வாகனங்களை சுட்டது 1. எக்ஸ்ப்ளோஷன் அண்ட் கிளாஸஸ் 7. அதுக்கு மேலே மக்கள் எல்லாம் பாலஸ்தீன் அதாரிட்டிக்கு எதிராக ஜெனின்லேயே நிபுலஸ்லேயும் ஒரு பெரிய போராட்டத்தை நடத்தியிருக்காங்க. ஜெருசலத்தில் ஸ்டோன் த்ரோயிங் கான்ஃபரன்டேஷன், கல்லெடுத்து இறந்திருக்காங்க இஸ்ரேலிய இராணுவத்தை நேரடியாக மோதி இருக்கிறார்கள். ஜெனின்ல சுபா என்ற இடத்தில் நேரடியாக தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். பல இராணுவத்தினர் அழிந்திருக்கிறார்கள். நிபுலஸ் அல் ஐன் கேம்பில் உள்ள புகுந்திருக்காங்க இஸ்ரேலிய இராணுவம், அடி அங்கிருந்து நிமித்த ஆரம்பிச்சிட்டானோ. இறந்தவன் போக, இஸ்ரேலிய இராணுவம் இறந்தவன் போக மீதி ஓட்டம். ஆனால் 8 போராளிகள் ஷஹீதாக இருக்கிறாங்க. அடுத்தது சல்ஃபித் ஹாரிஸுங்கிற ஏரியாவில் ஒரு செட்லருடைய பஸ் வந்திருக்கு, ஒரு வந்தேரிகளின் பஸ் ஒன்று வந்திருக்கு. அதை அடித்து ஒன்றும் இல்லாமல் ஆக்கியிருக்காங்க. எல்லாரும் இறங்கி ஓடி இருக்காங்க, அவங்கள விரட்டி அடிச்சிருக்காங்க. அடுத்தது பெத்தலஹேமில் அல் காதரில் நேரடியான கிளாஸு, அங்கேயும் இஸ்ரேலிய இராணுவமும் இருந்திருக்கு, இவர்களும் சிலர் ஷஹீதாக இருக்கிறார்கள். ஹெப்ரான்லையும் கிளாஸஸ் ப்ளஸ் டெமான்ஸ்ட்ரேஷன் என்று தகவல் தந்திருக்கிறார்கள். ஆக இதை நம்ம விரித்து சொன்னால் எப்படி அடித்தான் எப்படி போனாங்கிறத சொன்னால் ரொம்ப நீளமாக போயிடுங்கிறதுனால சம்மரியை மட்டும் உங்களுக்கு சொன்னேன். அடுத்தது ஹூத்திஸுடைய தாக்குதல் தான் இப்பொழுது இந்த மிக முக்கியமான இதை குறிக்கிறது. அது வந்து நேற்று எஃப்ஆல 3 இஸ்ரேலிய இராணுவத்தளம், சென்ட்ரல் இஸ்ரேலில் ஒரு அட்டாக்கு, கிரேட்டர் டெல் அவிவ்னு சொல்லக்கூடியதில் ஒரு அட்டாக்கு, கோஸ்டல் பிளேன் அவன் கப்பல் வழியாக வந்து நுஸ்ரத்து பீச் கேம்ப் அடித்தான் பாருங்க, அவனை ஒரு அடி, ஜெருசலத்தில் ஒரு தாக்குதல், ஜோர்டான் வேலியில் ஒரு தாக்குதல், செனாய் வழியாக ஒரு பலாஸ்டிக் மிசிலை விட்டு ஒரு அடி. இப்போ இஸ்ரேலு திணறி போய் எல்லாரும் பதுங்கு குழியை நோக்கி ஓடுறாங்க. எப்படியெல்லாம் வருதுன்னா, ஹூத்திஸோடைய மிசில் இப்போ சினாய் பெனின்சுலா வழியாக வருது, ஜோர்டான் வேலி வழியாக வருது, நேரடியாக ஜெருசலத்துக்கு வருது. அது பிறகு நாங்கள் தனியாக ஈவினிங்கில் வந்து எஃப்ஆல 2 மிலிட்ரி டார்கெட்டை அட்டாக் பண்ணோம். எல்லாமே பலாஸ்டிக் மிசில் பாலஸ்தீன் 2. அது இதை சொல்லிட்டு இஸ்ரேலிய இராணுவம் எல்லாத்தையுமே நாங்கள் தடுத்துட்டோம்னு சொல்லுது. எதையுமே அவங்க தடுக்கலை. அவர்கள் பதுங்கு குழிக்கு போகாமல் இருந்திருந்தால் பலர் இறந்திருப்பார்கள். ஆனால் நாங்கள் எந்த அப்பாவியும் சாக வேண்டாம் என்பதற்காக முதல்ல சைரனை அலர்ட் பண்ணிட்டோம். அதுக்கு பிறகு தொடுத்து இஸ்ரேலே சைரனை அலர்ட் பண்ணிட்டு இருந்தனால பதுங்கு குழிக்கு போபவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாச்சு. அந்த கலவரத்தில் 40 பேர் காயம்பட்டார்கள் என்று தகவல் சொல்கிறார்கள். இப்படி திரும்பும் திசையெல்லாம் அடி வாங்குவதால் ஒரு போர் நிறுத்தத்தை ஒத்துக்கொண்டு தான் ஆக வேண்டும் என்ற நிர்பந்தம் வந்துவிட்டது. ஏன்னா பைடனும் ப்ரெஷர் கொடுக்குறான், நத்தியானுவும் ட்ரம்ப்பும் ப்ரெஷர் கொடுக்குறான். இங்கே நடக்கக்கூடிய தாக்குதல் பயங்கரமாக இருக்கு. வரக்கூடிய தகவல் இன்னும் 1000த்துக்கு மேற்பட்ட இளைஞர்கள் இந்த போராளிகள் குழுவில் தாங்கி இருக்கிறாங்க. காசாவை மிஞ்சிட்டு இப்போ வெஸ்ட் பேங்க், நான் இப்போ சொன்ன பட்டியலை உங்களுக்கு விரித்து பேசினா காசாவை மிஞ்சிட்டு அப்போ லேபிட் அழகாக ஒரு வார்த்தையை சொல்கிறான், அதிகமான நம்ம இராணுவத்தை கொலை செய்தாய், இன்டர்நேஷ்னல் ஐசோலேஷனை கொண்டு வந்தா, ஆனால் நீ போன எந்த நோக்கத்தையும் நிறைவேற்றவில்லை, இதுக்கு பிறகும் நான் யுத்தம் பண்ணுவேங்கிறது எந்த விதத்துலடா உனக்கு நியாயமாக இருக்க முடியும்? உனக்கு பதவி தானே வேணும், அந்த பிச்சையை நான் போடுறேன், கையெழுத்தை போட்டு மீதி உயிரோடு இருக்க முடியும்னா கொண்டு வா என்று அதை பல பத்திரிகைகளும் பல இதுவும் இன்னைக்கு அந்த ஒப்பந்தம் கையெழுத்தாகிவிடும் என்று சொல்லியிருக்கிறார்கள். நத்தியானுக்கு முன்னாடி மாதிரி நான் போகிறதான் அது இதெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியலை. 2 ஃபேஸு 2 கட்டமாக போர் நிறுத்தம் நடைபெறும் என்பதை நத்தியான்கு ஒத்துக்கொண்டிருக்கிறார். அதுக்குள்ளால சில மீடியாக்கள் ஹமாஸுக்கு வெற்றி, போராளிகளுக்கு வெற்றி என்று போடுகிறார்கள். நம்ம வெற்றி பெறுவதற்கு 46,000 பேர், இது ரொம்ப குறவுங்கிறாங்க இந்த எண்ணிக்கை, ஷஹீதாக இருக்கிறார்கள். இது வந்து ஏதோ போர் நிறுத்தம்னா நித்தம் விழக்கூடிய படங்களிலிருந்து கொஞ்சம் ஆறுதல் கிடைக்கும் என்ற அளவில் தான் அது இருக்கிறதே தவிர, போர் நிறுத்தம் சமாதானத்தின் பக்கம் அவர்கள் சாய்ந்து விட்டால் நீங்களும் சமாதானத்தின் பக்கம் சாய்ந்து விடுங்கள் என்பது இறைவனுடைய கட்டளை. அதன்படி அது நடக்கட்டும். ஏனென்றால் இறைவனின் கட்டளையை கையிலேந்தி நின்று நின்று போராடுபவர்கள் தான் இவர்கள். இன்று வரைக்கும் ஒரு அப்பாவியை கூட குறிவைக்காமல் வெறும் இராணுவத்தை வீழ்த்தி கொண்டிருப்பவர்களுக்கு இறைவன் வெற்றியை வழங்குவான் என்று எதிர்பார்ப்போம். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாய்க்கிற தவானா. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.